நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்த ஓவேலி பேரூராட்சிக்குட்பட்ட கிளவன்ஸ், திருவள்ளுவர் நகர், சுபாஷ் நகர், ஆரூற்றுப்பாறை உள்ளிட்ட விவசாய பகுதிகள், மக்கள் குடியிருப்புகள், தனியார் தேயிலை, காபி, ஏலக்காய் தோட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த நான்கு வருடங்களுக்கும் மேலாக சுற்றித் திரியும் ராதாகிருஷ்ணன் என்ற யானை இதுவரை பனிரெண்டு மனித உயிர்களை தாக்கிக் கொன்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆட்கொல்லி யானையை பிடித்துச் செல்ல வேண்டும் என அப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் சென்னையில் உள்ள உயிரின முதன்மை பாதுகாவலர் டோக்ராவை சந்தித்து மனு அளித்தனர். இந்த யானையை பிடிப்பதற்கு வன உயிரின பாதுகாவலர் வனத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து நான்கு கும்கி யானைகள், ட்ரோன் கேமராக்கள், மயக்க ஊசி கொண்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வனத்துறை காவலர்கள் கடந்த ஐந்து நாட்களாக காட்டு யானையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் ஆட்கொல்லி ராதாகிருஷ்ணன் யானையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். எல்லமலை குறும்பர் பள்ளம் பகுதியில் பரன்கள் அமைத்து மயக்க மருந்து நிரப்பப்பட்ட துப்பாக்கிகள் மூலம் வனத்துறையினர் பிடித்தனர். கும்கி யானைகள் உதவியுடன் முதுமலைக்கு கொண்டு செல்லப்படும் காட்டு யானை அங்கு காலர் ஐடி பொருத்தப்பட்டு யானை கண்காணிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.